2026 புத்தாண்டு ஜனவரி முதல் வங்கி, சம்பளம், டிஜிட்டல் பணம் செலுத்துதல், விவசாயிகள் மற்றும் பொது பயனர்கள் தொடர்பான பல விதிகள் மாற உள்ளன. அரசாங்கமும் நிறுவனங்களும் இந்த மாற்றங்களை செயல்படுத்த தயாராகி வருகின்றன. அதேபோல வரும் 31ஆம் தேதிக்குள் rationcard KYCயை நீங்கள் முடிக்க வேண்டும். இல்லையென்றால் அடுத்த ஆண்டு முதல் இலவச ரேஷன்களை வாங்குவதில் சிக்கல் ஏற்பட வாய்ப்புள்ளது. வட்டி விகிதம் குறைப்பு, அதாவது FD விதிகளில் மாற்றங்கள் ஏற்பட உள்ளன. 2026ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் பல முக்கிய வங்கிகள் கடன் விகிதங்களை குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது வீட்டுக் கடன்கள் மற்றும் தனிநபர் கடன்களை ஒப்பீட்டளவில் மலிவானதாக மாறக்கூடும். இது தவிர நிலையான வைப்பு FD வட்டி விகிதங்களும் மாறும். சில வங்கிகள் நல்ல வருமானத்தை வழங்கக்கூடும். ஆனால் ரெப்போ விகித குறைப்புக்கு பிறகு பல வங்கிகள் FD விகிதங்களை சிறிது குறைத்துள்ளன. 2025ஆம் ஆண்டில் ரிசர்வ் வங்கி ரெப்போ விகிதத்தை மொத்தம் 125 அடிப்படை புள்ளிகள் குறைத்து தற்போது 5.25% உள்ளது. இது குறைந்த EMIகளின் அடிப்படையில் கடன் வாங்குபவர்களுக்கு பெரிய நிவாரணத்தை கொண்டு வரும். இதற்கிடையே அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் ரெப்போ விகிதம் மேலும் குறைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது வீட்டுக்கடன் விகிதங்களை மேலும் குறைக்கக்கூடும். pancard வைத்திருக்கும் அனைவருக்கும் தங்களுடைய pancard ஆதார் எண்ணை இணைப்பதை வருமான வரித்துறை கட்டாயமாக்கியுள்ளது. ஆகையால் நீங்கள் pancard வைத்திருந்தால் முதலில் வருமான வரித்துறை இணையதளத்திற்கு சென்று உங்களுடைய pancard ஆதாருடன் இணைக்கப்பட்டிருக்கிறதா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். இல்லையென்றால் dec31 தேதிக்குள் அதனை முடிப்பது அவசியம். கிரெடிட் ஸ்கோர் புதுப்பிப்புகளில் வேகம் அதிகரித்து வருகிறது. முன்னதாக மதிப்பெண் ஒவ்வொரு 15 நாட்களுக்கும் புதுப்பிக்கப்பட்டது. இப்போது அதை வாரத்திற்கு ஒரு முறை புதுப்பிக்கலாம். EMIகளை சரியான நேரத்தில் செலுத்துவதன் நன்மைகள் வேகமாகவும் துல்லியமாகவும் உள்ளன. ஒருங்கிணைந்த கட்டண முறையில் ஏற்பட்ட மாற்றம் எரிவாயு விலைகளை பாதிக்கலாம். ஊடக அறிக்கைகளின்படி CNG விலையில் குறிப்பிடத்தக்க குறைப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. அதேபோல PNG விலையும் குறைய வாய்ப்புள்ளது. இது வாகன உரிமையாளர்கள் மற்றும் உள்நாட்டு பயனர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். டிஜிட்டல் மோசடிகளை தடுக்க UPI, mobile எண்கள், வங்கி கணக்குகள் தொடர்பான விதிகள் கடுமையாக்கப்படுகின்றன. சிம் சரிபார்ப்பு, டிஜிட்டல் அடையாளம் ஆகியவற்றிலும் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. இது ஆன்லைன் மோசடிகளின் வழக்குகளை குறைக்கும். 16 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவது குறித்து அடுத்த ஆண்டு அரசாங்கம் புதிய வழிகாட்டுதல்களை அறிமுகப்படுத்தக்கூடும் என்றும் ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. குழந்தைகளின் ஆன்லைன் பாதுகாப்பை மேம்படுத்த வயது சரிபார்ப்பு மற்றும் பெற்றோர் கட்டுப்பாடுகள் போன்ற அம்சங்கள் கட்டாயமாக்கப்படும். மாசுபாட்டை கட்டுப்படுத்த முக்கிய நகரங்களில் பழைய அல்லது வணிக பெட்ரோல் டீசல் வாகனங்களுக்கு கட்டுப்பாடுகள் அதிகரிக்கக்கூடும். பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனாவின் கீழ் காப்பீடு செய்வதற்கு dec31 தேதியே கடைசி தேதியாகும். ஏதேனும் சூழ்நிலையில் உறைபனி அல்லது மழையால் பயிர் சேதமடைந்தால் அரசாங்கம் முழு இழப்பீட்டை வழங்கும் என்றும் கூறப்படுகிறது.